அதை ஓப்பன் பண்ணு, கல்வெட்டு ஓப்பன்.
கொஞ்சம் பேக்கில் வாங்க, கொஞ்சம் பேக்கில் வாங்க சார். இங்கே பாருங்க சார், அப்படியே இங்கே பாருங்க சார். கை நீட்டாதீங்க, இங்கே பாருங்க சார்.
இந்த திறப்புவிழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, என் அன்பின் மேலான நகரமன்ற தலைவர் அவர்களே, ஆணையர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற நகரமன்ற உறுப்பினர் அவர்களே, அனைத்து கட்சியினுடைய செயல் வீரர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இருமுறை இந்த நாடாளுமன்றத்தை, விழுப்புரம் நாடாளுமன்றத்தை தக்க வைத்துக் கொள்ளார் என்பதை நாங்கள் பெருமுடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 மிகப்பெரிய வெற்றியை இந்த கடற்கரை மாவட்டம் தரும் என்பதை நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கேட்ட கோரிக்கையை விரைந்து முடித்திட அதற்கு ஆணையை பிறப்பித்த எனது அருமை சகோதரர் நகரமன்ற உறுப்பினர், நகரமன்றத்துடைய தலைவர், நாங்கள் வளப்பெண்ண கூட கட்டம் கட்டி கொடுத்தார். இப்போது ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டையும் ஒரு ரேஷன் கடையும் கட்டி கொடுக்க ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதையும் ஒரு ரேஷன் கடை.
நடைபெறுகின்ற வலைப்பின்னும் கூடத்தை திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, ஆணையர் அவர்களே, கவுன்சிலர் அவர்களே, பொதுமக்கள் அவர்களே, தந்திராகுப்பம் பஞ்சாயத்தை சேர்ந்தவர் அவர்களே மற்றும் கட்சி சார்ந்தவர்கள் வந்திருக்கின்ற அனைவர்களுக்கும் இரவு நேரத்தில் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்திராகுப்பம் பொறுத்தளவு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி ஆகிப்போச்சு. பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சொன்னோடனே இந்த வேலையை உடனே அவங்க பண்ணி கொடுத்தாங்க. திராவிட மாடல் ஆட்சியில் இன்னைக்கு முதல்வர் வந்து ஒரு ஒரு திட்டமாக மேக்சிமம் மகளிருக்கு, மீனவர் சமுதாயத்துக்கு தான் செஞ்சுருக்காருன்றது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, கண்டிப்பாக தெரியுது. பொம்பளை சட்டத்தில் கூட கல் கொட்டுற வேலையை செஞ்சிருக்காரு. அலர்ட்டட் ஆகிடுது. மந்திரி அதிகமாக அடுத்த மாதத்தில் அதை ஸ்டார்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு இங்கே இருக்கிற நடுவுப்பமும் தந்திராகுப்பமும் அந்த பணியிலேயே ப்ராசஸ் கொண்டு போயிருக்குது. அந்த வேலை கண்டிப்பாக மாற்றி கொள்ள முடியும்னு எனக்கு வாய்ப்படுத்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாராளுமன்ற உறுப்பினர் நிதியில் வலைபின்னும் கூடம் திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் கோட்டக்குப்பம் நகராட்சி நகர்மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர், அனைத்து வார்டு உறுப்பினர்கள் மற்றும் தந்திராயன்குப்பத்தை சேர்ந்த அனைத்து பஞ்சாயத்து நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். சார் வந்து இந்த ஃபிஷ் மெண்டிங் ஷெட்டை வந்து கொடுத்தாங்க. கொடுத்த உடனே கடகடன்னு நாங்கள் ஏஎஸ்டிஎஸ் வாங்கி அதுக்குரிய ஒர்க் ஆர்டர் கொடுத்து இந்த வேலையை கடகடன்னு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் சார்கிட்ட வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் சாராவே திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, என்னம்மா முடிஞ்சிருக்கு, ஏம்மா அதை என்ன திறக்காமல் வச்சிருக்க அப்படின்னாங்க. இல்லை சார் திறந்துடலாம் சார்னா. அப்புறம் திடீர்னு சர்ப்ரைஸாக ஒரு நாள் திடீர்னு நான் வானூரில் இருக்கேன், நான் உடனே வரேம்மா அப்படின்னாங்க. அப்புறம் வந்தாங்க. சார் பார்த்துட்டு உடனே டேட்டு சொல்ல சொன்னாங்க. அது இன்றைக்கி ஒரு பிஸி ஷெடியூலில் வர முடியாத சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து இன்றைக்கி அதை முடிச்சிடணும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வீக் நம்ம ஆனரபிள் சிஎம் விசிட் இருக்குது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ன்றதால அடுத்தடுத்து போயிட்டே இருக்குமேன்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி வந்து சாயந்தரம் அதை முடிச்சிடுறேம்மான்னு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. அதுபடி சார் வந்திருக்காங்க. இந்த இனாகிரேஷனுக்கு வந்து சிறப்பித்ததுக்கு சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இங்கே வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், வருகை தந்த நகராட்சி தலைவர் அவர்களுக்கும், வருகை தந்த ஆணையர் அவர்களுக்கும்.